எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 208வது ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நம்ம நடத்துறோம். இதுவரை 207 நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம். அதிமுகல இன்றைக்கு ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்ப எல்லாம் பார்த்திருப்பீங்க, இன்று மதியத்திலிருந்து அந்த சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் இபிஎஸ் ஓபிஎஸ் பிரச்சனைகள், பொதுக்குழு நடத்திய விதம், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார். இன்றைய கேள்விகள், அதில் நடக்கிற நிலைப்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அநேகமா எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுகள் தவறு என்கிற அளவுல அந்த முடிவுகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் அதிமுக தொண்டர்கள் விரும்புவது அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு ஒற்றை தலைமை, அது பொதுச் செயலாளர் என்கிற அந்த ஒற்றை தலைமை அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நம்ம திரும்பவும் சொல்றதுதான், எடப்பாடி பழனிசாமி அவர்களது நிலைப்பாடு ஒற்றை தலைமை அது தானாக மட்டுமே இருக்க வேண்டும், அது பொதுக்குழுவால் மட்டுமே தீர்மானிக்கப்பட வேண்டும். இது அவருடைய நிலைப்பாடு. ஓ பன்னீர்செல்வம் அவரை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அந்த இரட்டை தலைமை தொடரணும், அதுல அவருக்கு பங்கு 50% இருக்கும். இதுதான் அவருடைய நிலைப்பாடு. நம்முடைய நிலைப்பாடு என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில் அனைத்து அடிப்படை உறுப்பினர்களாலும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் பொதுச் செயலாளர் என்கிற ஒற்றை தலைமை. அவர் தலைமையில் அந்த இயக்கம், இந்த இயக்கம் வலிமைப்பட வேண்டும், வழிநடத்தப்பட வேண்டும். அது எல்லா தொண்டர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருக்கணும். அடுத்து இபிஎஸ் ஓபிஎஸ் இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை அடிமைப்படுத்துகிற விதத்துலதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில், அது எதிரான நம்முடைய இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். பல மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதோ நிதிஷ்குமார் மட்டும் மயிரிழையில் தப்பி இருக்கிறார். மற்ற எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் தங்கள் இயக்கங்களை முழுமையாக இழந்திருக்கிறார்கள், அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை அதிமுகவுக்கு வந்துவிடக்கூடாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பெயரையும் புகழையும் இது காப்பாற்றுகிற கட்சியாக இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு விளங்க வேண்டும். அப்ப பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாத, அது கூட்டணி யார் என்பதோ அல்லது மத்திய அரசாங்கத்துல பிரதமர் வேட்பாளர் யார் என்பதோ அதெல்லாம் யார் வென்று ஆட்சி அமைக்கிறார்களோ அவர்களை நாம் அனுசரித்துக் கொண்டு சென்று விடலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுக என்கிற இயக்கம் அடிமைப்பட கூடாது, அவர்களை விட்டு விலகி அவர்களோடு கூட்டணி இருக்கக்கூடாது. அதே போல இன்றைக்கு அதிமுக சாதி வாரியான பிளவுகள் ஏற்பட்டிருக்கு. இபிஎஸ் Thangamani, Velumani, KP Munusamy, CV Shanmugam இவங்கெல்லாம் ஒரு புறமாகவும், சசிகலா, தினகரன், OPS, Vaithilingam இவர்களெல்லாம் ஒரு புறமாகவும் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் அதிமுக என்கிற இயக்கம் சாதி வாரியாக பிளவுபட்டு நிற்கிறார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற அத்துணை தொண்டர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவராக இந்த இயக்கத்தை வழிநடத்தினார். அதே போல லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட இந்த இயக்கத்தை அவர்கள் வழிநடத்தினார்கள். ஆனா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பயணிக்கிற திசை என்பது அதிமுக என்கிற இந்த இயக்கத்துல ஒரு பிளவை உருவாக்கி அதன் மூலமாக இரட்டலை சின்னத்தையும் அதிமுக கட்சியையும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இவர்கள் ஏதேனும் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியோ அல்லது கட்டுப்படுத்தி அவர்கள் கட்டுப்பாட்டில் ஓர் அணியாகவோ அல்லது பிளவுபட்ட பல குழுக்களாகவோ இவர்களை எல்லாம் சேர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணி அமைக்க முயற்சிக்கிறார்கள். இதை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளக் கூடாது. அப்ப பாரதிய ஜனதா தலைமையில அந்த கூட்டணியை அமைக்கிற பொழுது அதிமுக தன்னுடைய அடையாளத்தை இழந்துவிடும். அதனால அதிமுக என்கிற இந்த மாபெரும் இயக்கம் வலிமையோடு விளங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டு வேண்டாம், ஒற்றை தலைமை தேவை, அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாக இருக்கணும், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சியாக இருக்கணும், லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட கட்சியாக அதிமுக விளங்க வேண்டும். இப்ப புதுசா பாத்தீங்கன்னா திரு ரஜினிகாந்த் அவர்கள் சமீபத்துல கவர்னர் RN Ravi அவர்களை சந்தித்திருப்பார். அதுல அரசியல் பேசியதாக திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறார். அப்ப இவர்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அதிமுகவுடைய தொண்டர் பலத்தையும் வாக்கு வங்கியையும் சிதைக்க வேண்டும். அந்த இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும். தமிழக அரசியல்ல திமுக அது ஒரு திராவிட கட்சி, அதற்கு மாற்று தேசியம் அல்லது இந்துத்துவா என்கிற கொள்கைகளின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்ப நம்மை பொறுத்தவரை அதிமுகவுக்கு இருக்கிற தொண்டர் பலம், வாக்கு வங்கியை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மென்மேலும் இளைஞர்களிடத்துல, மாணவர்களிடத்துல அந்த இயக்கத்தை கொண்டு சென்று நாம் வளர்க்க வேண்டும். அப்பதான் இன்னும் 100 ஆண்டு காலத்திற்கு ஆளுகிற கட்சியாக அதிமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா இவர்களது புகழ்கள் நீடித்து நிற்கிற வகையில இந்த இயக்கத்தை நாம் வலிமையடைய செய்ய வேண்டும். இதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். ஒரு 1 லட்சம் கிளைகள், அதுல உறுப்பினர்கள் ஒரு கிளைக்கு 100 பேர் 100 பேர் கொண்ட 1 லட்சம் கிளைகள், 1 கோடி பேர் அந்த உறுப்பினர்களை நம்ம ஒருங்கிணைக்கிறோம்.
ம். கிளைகள். ம். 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 கிளைகள். ஆ.
அவர்கள் மூலமாக கிளை செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் ஒரு ஓட்டு என்கிற அடிப்படையில தேர்தல் நடத்தி அதை தேர்தல் ஆணையத்துல கொடுத்து இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுக கட்சிக்கு உண்டான உரிமையை பெற்று, ஏன்னா ஒரு ஒரு தொண்டர்கள் ஒன்று திரண்டு அந்த முடிவு எடுக்கிற பொழுது மத்திய அரசாங்கம், தேர்தல் ஆணையம், பிஜேபி எல்லோருமே அதை ஏற்றுக்கொள்ளுகிற நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
ம். ம். ஓட்டு. ம். நடத்தணும். கொடுத்து ம். உரிமை பெற்று முடிவு எடுக்கணும். ம். ம்.
அதை நோக்கி தான் இப்ப நம்ம பயணிக்கிறோம்.
ஆமா. அப்ப
1 லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஆளுக்கு 100 100 உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து ஒரு ஒரு கிளைய 1 லட்சம் கிளைய ஃபார்ம் பண்ணீங்கன்னா 1 கோடி பேர் ஆச்சு. நம்ம ஒரே நாள்ல தேர்தல் வச்சு அது இபிஎஸ் வேணாலும் நிக்கட்டும், ஓபிஎஸ் வேணாலும் நிக்கட்டும், சசிகலா வேணாலும் நிக்கட்டும், யாரு வேணாலும் நிக்கட்டும், நம்ம அதை ஒரு தேர்தலை நடத்தி கிளை செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் ஒரே நாள்ல தேர்தலை நடத்தி அதை நம்ம தேர்தல் ஆணையத்துல சமர்ப்பித்து இரட்டை சின்னத்துக்கும் கட்சிக்கும் அந்த உரிமையை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அதுல பிஜேபிக்கு வேலையே கிடையாது. ஏன்னா பிஜேபி எங்க பயப்படுவாங்கன்னா, அதுல ஏதாவது மாற்றி அவங்க அரசியல் செஞ்சாங்கன்னா அந்த 1 கோடி பேர் பிஜேபிக்கு எதிராக வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது. அதாவது அந்த வாக்கு வங்கி மட்டும்தான் அவர்களுக்கு ஒரு உண்மைகளை உரைக்கும். இல்ல, நம்ம வழக்கு வந்து நிலுவையில இருக்கு. இப்ப இருக்கிற Case வந்து இந்த பொதுக்குழுவை எடப்பாடி பழனிசாமி கூட்டி தீர்மானம் நிறைவேற்றுறது சரியா இல்லையா, இது மட்டும்தான் இப்ப அந்த வழக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் உண்டான வழக்கு.
Okay sir. ஆ. ம். ஆ. ஓ! Okay, okay sir. ஆ.
நம்முடைய அந்த மூல வழக்குங்கிறது பொதுச் செயலாளரை அடிப்படை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற வழக்கு நிலுவையில இருக்கு.
ம்.
இப்ப நடக்கிறது வந்து இபிஎஸ் கூட்டணும் பொதுக்குழு சரியா இல்லை தப்பா, இவ்வளவுதான்.
Okay, okay sir. ஆ. ஆமா சார். அதுல இன்னொன்னு குடுத்துருக்காங்க.
அதனால அது இல்ல, நம்ம போற வழிங்கிறது நீங்க 1 லட்சம் கிளைகள் 100 100 உறுப்பினர்களை கொண்ட 1 லட்சம் கிளைகள் குறைந்தபட்சம், அதிகபட்சம் 2 லட்சம் கிளைகள்.
வழக்க ம். ம்.
அப்ப 2 லட்சம் இன்ட்டு 100 போட்டீங்கன்னா 2 கோடி பேர் உறுப்பினர்களை நம்ம ஆன்லைன்ல சேர்த்தி அவர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை கொடுத்து அந்த 2 லட்சம் பேர் மூலமாக ஒரு அடிப்படை தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா தேர்தல் ஆணையத்துல நமக்கு அதுதான் நிற்கும்.
கண்டிப்பா.
இவங்க எந்த நீதிமன்றம் எங்க போனாலும் கடைசியா அங்கதான் வரணும். அது நம்ம தேர்தல் ஆணையத்துல நம்ம அதை சந்திச்சுக்கலாம். சார், அதாவது விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த 3 மாவட்டத்துல இருக்கிற நம்மோடு இந்த பயணிக்கிற அதிமுக தொண்டர்களின் ஆலோசனை கூட்டம் வர்ற செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதி நீங்க அங்க ஏற்பாடு பண்றீங்க.
கள்ளக்குறிச்சி.
விழுப்புரத்துல நீங்க ஏற்பாடு பண்றீங்க.
ஆமா சார். ஆமா, நான் ஏற்பாடு பண்றேன் சார்.
சரி, ரைட். அதனால சிறப்பா கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆயிரம் பேர்த்துக்கு குறைவில்லாம, நிச்சயமா நீங்க ஒரு 5000 பேர்த்துக்கு மேல பண்ணிடுவீங்க.
ம்.
ரொம்ப குறைஞ்சபட்சம் 2-3 ஆயிரம் பேர்த்துக்கு மேல அந்த இடத்துல நம்ம கூட்டம் ஆதரவாளர்களை வந்து நம்ம திரட்டி ஒருங்கிணைச்சு நம்ம காட்டுவோம்.
ஓகே. ம்.
அப்படி காட்டிட்டு இன்னும் அடுத்தடுத்து, இதுக்கு முன்னாடி சென்னையில நடந்தது, இப்ப விழுப்புரம், அடுத்து மதுரையில நடத்துறேங்கிறாங்க.
அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல நம்ம அந்த 40 மாவட்டங்கள்லையும் செய்வோம். 234 தொகுதிகள்லையும் நம்ம நேரடியா களமிறங்கி தொண்டர்களை சந்திப்போம். அடுத்து இந்த 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வரைக்கும் உண்டான கிளைகளை நம்ம அமைப்போம். இதெல்லாம் செய்யற பொழுது அந்த வலிமையான அதிமுகவை நம்ம கட்டமைக்கலாம். நமக்கு வந்து இது இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, அந்த அணி, இந்த அணி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம தொண்டர்கள் அணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, சாதி மதம் லஞ்சம் ஊழலுக்கு எதிரான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். சரி, ஏன் எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க கூடாதா? கட்சி எம்ஜிஆர் கட்சி தானே.
ஐயா நீங்க சொல்ற சரிதான். அம்மாவால அறிமுகப்படுத்தப்பட்டவர் ஓபிஎஸ் ஐயா.
கட்சி யாரோட கட்சிங்கன்னு கேக்குறேன். கட்சி எம்ஜிஆர் கட்சியா? கட்சி ஆரம்பிச்சது யாரு?
கட்சி ஆரம்பிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா தான்.
ஆமா, அப்ப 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 அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
இல்லைங்க, அடுத்து அறிமுகப்படுத்தப்பட்டது அம்மாவால, புரட்சி தலைவர் அம்மாவால அறிமுகப்படுத்தப்பட்டது ஓபிஎஸ் ஐயா.
அதான், அதாவது யார் அறிமுகப்படுத்தினாங்கிறது முக்கியம் இல்ல. அதிமுகவுடைய அடுத்த தலைமை என்பது அனைத்து அடிப்படை தொண்டர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படணும். இதுல வந்து நம்ம வந்து இன்னார் தான் வரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்யக்கூடாது.
ஐயா
அதாவது நமக்கு வந்து கட்சியில 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களா, ஒரே நாள்ல 1.5 கோடி தொண்டர்களும் சேர்ந்து ஒரு ஒரு லட்சம் கிளையிலையாவது உறுப்பினரா இருப்பாங்கல்ல. அப்ப அந்த எல்லா கிளையிலையும் சேர்ந்து இப்ப நீங்க நிச்சயமா அதிமுக ஏதோ ஒரு கிளையில தானே உறுப்பினரா இருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
கிளையில இல்லாம வேற யாராவது தனியா உறுப்பினரா இருக்கிறாங்களா?
இல்லைங்க ஐயா.
அப்ப நம்ம கிளை செயலாளருக்கு தேர்தல் நடத்துறோமா இல்லையா?
ஆமா நடத்துறோங்க ஐயா.
ஒரே நாள் நீங்க உள்ளாட்சி ஊராட்சியில எல்லாம் நம்ம 2 ஓட்டு 3 ஓட்டு போடுறோமா இல்லையா?
ஆமா போடுறோங்க ஐயா.
அப்ப ஒரே நாள்ல கிளை செயலாளருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு ஒரு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா தேர்தல் வைக்க முடியுமா முடியாதா?
கண்டிப்பா வைக்கலாங்க ஐயா. அது நடைமுறைக்கு இது.
அவ்வளவுதானே. வச்சா பொட்டியை வச்சா சசிகலா நிக்கட்டும், ஓபிஎஸ் நிக்கட்டும், எடப்பாடி நிக்கட்டும், நான் நிக்கிறேன், நீங்க நில்லுங்க, இன்னும் யாரெல்லாம் நிக்கட்டும், யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு வருதுன்னு பார்த்துட்டு யார் அதிக ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தலைமையில செயல்படலாம்ல. இதுல வந்து அம்மா அறிமுகப்படுத்துறவங்க இவரு, சசிகலா அறிமுகப்படுத்துறவங்க அவரு, இவர் குனிஞ்சு கும்பிட்டவரு, இவர் வந்து டயரை கும்பிட்டவரு, இவர் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இல்ல, நம்ம வந்து அதிமுக விதி அடுத்த தலைமை அப்படிங்கிறது தொண்டர்கள் மூலமா தேர்ந்தெடுக்கலாம், வச்சிருவோம். அந்த தொண்டர்கள் ஆதரவு யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க மூலியமா நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். அதானே சரியா இருக்கும். நம்ம நினைக்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில இந்த இயக்கம் ஒரு இந்த 1.5 கோடி தொண்டர்கள்னா எல்லாரும் ஒருத்தர் சொன்னார் பாருங்க, எல்லாருமே வந்து வெளியில வந்து கேவலமா உண்மையிலேயே 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களா, இன்னைக்கு இருக்கிறாங்களா, அதிமுகங்கிறது ஒரு சிதறுண்டு போச்சு, பிளவுண்டு போச்சு, அந்த மாதிரிதான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால நம்ம இப்ப ஒரு பொதுமக்களுக்கும் எல்லோருக்குமே நிரூபிக்க வேண்டியது என்னன்னா, அதிமுகல 1 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவர்களை ஒருங்கிணைத்து அதை ஒரு முகமாக அவர்களை வந்து திரட்டி அது ஒன்று. ரெண்டாவது, அந்த தொண்டர்கள் மூலமாகத்தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இவ்வளவு நாளா நான் இந்த கருத்தை சொல்ற வரைக்கும் எல்லாருமே அது எப்படிங்க 1.5 கோடி பேர் ஓட்டு எடுத்து ஒரு கட்சி எலெக்ஷன் நடக்கிறது, இதெல்லாம் சாத்தியமா, சாத்தியமே இல்லை என்ற ஒரு கருத்து இருந்தது. இப்ப அந்த கருத்தை முறியடிச்சிட்டோம். இது சாத்தியம். 1.5 கோடி தொண்டர்களும் சேர்ந்து கிளை செயலாளருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு ஒரு ஓட்டு தேர்ந்தெடுக்கலான்னு. இப்ப அடுத்து என்னன்னா, நம்ம இந்த 1 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை ஒருங்கிணைத்து, அதாவது 1 கோடிங்கிறது குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 2 கோடி வரைக்கும் அது போகும்.
கண்டிப்பா சார்.
குறைந்தது 1, அதிகபட்சம் 2ஐயும் இந்த உறுப்பினர்களை சேர்த்து ஒரு தேர்தலை கிளை செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நடத்தி, நான் சொல்றது குறைந்தது 100 100 பேரை வச்சு முதல்ல 1 லட்சம் கிளை போடுங்க. அப்புறம் அந்த கிளையில 100ங்கிறது 120, 150, 180, 200ன்னு உறுப்பினர்களை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். 200 உறுப்பினர்களா கூட சேர்த்துக்கலாம். முதல்ல 1 லட்சம் கிளைகள், 1 லட்சம் கிளை செயலாளர்கள், தேர்தல் ஆணையத்துக்கு 1 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள், இதை பதிவு பண்ணி தொண்டர்களால ஒரு தேர்தலை நடத்தி அதுல ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து இந்த இயக்கம் வழி நடத்தணும்.
சார் அப்ப
இதுல வந்து அம்மா இப்படி கிழக்க பார்த்த போது இவர் கும்பிட்டவருங்க, அதனால இவருக்கு தாங்க அப்படின்னும், இல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து மேற்க பார்த்த போது கும்பிட்டவருங்க அவருக்கு தானோ, இந்த மாதிரி இந்த ஒத்தையா ரெட்டையா போடுறது இந்த கதையெல்லாம் வேணாம். ஜனநாயக முறையில உருவாக்கப்பட்ட தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமைகள், அந்த உரிமைகளின் அடிப்படையில இந்த சாதி, மதம், இந்த பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறது, இது எல்லாத்தையும் விட்டுட்டு தொண்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத நம்ம வெளி உலகத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் நம்ம பதிவு செய்வோம். தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம உருவாக்குவோம். அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். இப்ப அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம அறிவிச்ச உடனே இப்ப கிட்டத்தட்ட ஒரு 25,000 மெம்பருக்கு மேல சேர்க்கிறதுக்கு இப்ப வேலை நடக்குது. 25,000 கிளைகளுக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. அப்ப இன்னும் ஒரு 75,000 நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். ஏகோபித்த ஆதரவு இருக்கு. அது போக அன்னைக்கு சென்னையில ஒரு மீட்டிங் நடத்தினோம். இப்ப அடுத்த தம்பி சசிகுமார் விழுப்புரத்துல ஒரு மீட்டிங் வந்து நடத்துறாரு. இது மாதிரி முதல்ல 40 மாவட்டங்கள்லயும் நம்ம நேரடியாக சென்று அந்த நிகழ்ச்சிகளை நடத்துறோம். அடுத்து 234 தொகுதிகளுக்கும் நம்ம அந்த நிகழ்ச்சிகளை நடத்துறோம். அப்ப இந்த ஜூம் மட்டுமல்ல, டிவி மட்டுமல்ல, அந்த யூடியூப் சேனல் மட்டுமல்ல, நேரடியா மாவட்ட வாரியா தொண்டர்களை சந்திக்கிறோம், தொகுதி வாரியா தொண்டர்களை சந்திக்கிறோம். இது இல்லாம கிளைகளை நம்ம வந்து புதுப்பிக்கிறோம், தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறோம். 1.5 கோடி தொண்டர்களை நம்ம ஒருங்கிணைச்சு அவர்கள் மூலமாக ஒரு தலைமையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இந்த முயற்சியை நோக்கி தான் நம்ம செய்யறோம். இன்றைக்கு இந்த 208வது மீட்டிங்ல
30 பேருக்கு மேல இதுல கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்லையும் இன்னும் எல்லோரையும் கலந்து கொள்ள சொல்லுங்க. இதுல நிறைய பேர் புதுசு, அவங்களுக்கு அந்த பேசுறதுக்கு உண்டான தயக்கம், அந்த லைன் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருத்தரை பேச வைக்கிறதுக்கு 4 முறை திருப்பி திருப்பி நான் கூப்பிடுவேன். அவங்களுக்கு சொல்ல முடியாது. அவங்க அந்த குழந்தைகளை, இப்ப வீட்டுல இருக்கிறவங்கள, அந்த ஏன்னா அந்த டெக்னாலஜி வந்து அந்த ஜூமை கனெக்ட் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்களும் பேசுறாங்க. ஆனா இது எல்லாம் தாண்டி எல்லோரும் இதுல கலந்துக்கிறாங்க, அந்த ஆர்வம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா குடும்பம் குடும்பமாக கலந்து கொள்கிறார்கள். அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில இந்த இயக்கத்தை வலிமையான இயக்கமா நம்ம கட்டமைப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.